ஹாய் ஹலோ வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு மலையாளத்துல ஒரு கிரைம் த்ரில்லர் மூவியா ரிலீஸ் ஆயிருக்கிற Pani இந்த படத்தை பத்தி பார்க்க போறோம். இந்த படத்தோட ஸ்டோரி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஜோஜு ஜார்ஜ் வந்து இந்த படத்தை வந்து டைரக்ட் பண்ணிக்காரு. அவரே தான் இந்த படத்துல ஹீரோவும் நடிச்சிருக்காரு. ஹீரோவும் சம்திங் வந்து அவர் ஹீரோவே கிடையாது. இந்த படத்துல வந்து ஒரு கேரக்டரா வாழ்ந்திருக்காருன்னு தான் நம்ம சொல்லணும். இந்த படத்தினோட ஸ்டோரி என்னன்னு சொல்றேன். இந்த ஸ்டோரி கேட்டதுக்கு அப்புறம் இந்த படத்தை நீங்க பார்க்கணுமா வேண்டாமான்னு முடிவு எடுத்துக்கோங்க. இது வந்து பதினெட்டு பிளஸ் படம் தான். அதுக்குண்டான வேலைகள் தான் இந்த படத்தை பார்த்து வச்சிருக்காங்க. அதாவது வந்து கோடி கோடியா படம் போட்டு இந்த படம் நஷ்டமாயிருச்சு அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறதை விட இந்த மாதிரி ஒரு ஸ்மார்ட்டா ஒரு படத்தை எடுத்து கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா Tamil ரசிகர்கள் இல்ல, இந்தியாவில் இருக்கிற எல்லா ரசிகர்களும் இந்த படத்தை வெளிநாடுகளில் கூட ரசிக்கிறபடியா அந்த படத்தை ரசிப்பாங்க அப்படிங்கிறது வந்து இந்த படம் வந்து ஒரு எடுத்துக்காட்டா இருக்குது. ஏன்னா அந்த மாதிரி தான் அந்த படத்தினுடைய ஸ்டோரி கொடுத்துக்கிறாங்க. ஸ்டோரி என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம கதைப்படி நம்ம அது ஜோஜி என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, ஒரு பெரிய ரவுடி. அவரு வந்து மிகப்பெரிய ஒரு ரவுடி, ஆனா குடும்பத்துக்கு அடக்கமான ஆளு. அதே போல அவரோட ஃப்ரெண்டு அவரும் ஒரு பெரிய ரவுடி, அவரும் ஒரு ஒரு ஃபேமிலி, இவங்க ஒரு ஃபேமிலி, இந்த மாதிரி வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. அப்ப என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, ஒரு ரெண்டு பசங்க ரெண்டு பசங்க ஓப்பனிங்ல என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஏடிஎம் பழைய ஏடிஎம்னுடைய உள்ள ஒரு கொலை பண்ணிடுவாங்க. கொலை பண்ணிட்டு என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, அந்த கொலை வந்து இவங்க தான் சாட்சி பார்த்தாங்கன்னு சாட்சி சொல்றாங்க. அது அடுத்து என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, அந்த ஜோஜி இருக்காருல்ல, அவரோட ஒய்ஃபை வந்து அதுல ஒரு பையன் சீண்டிடுவான். சீண்டின உடனே அவனை பிடிச்சி நம்ம ஜோஜி அடிச்சிருவாரு. அடிச்ச உடனே அவன் அந்த பையன் என்ன பண்ணுவான்னு பாத்தீங்கன்னா, அந்த பகையெல்லாம் மனசுல வச்சுக்கின்னு நேரா போய் அவங்க வீட்லயே அந்த பெண்ணை வந்து கற்பழிச்சிருவார் அந்த ரெண்டு பசங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, இவர் களத்துல இறங்கி அடிக்கலான்னு போகும்போது அந்த ரெண்டு பசங்களும் எதுக்கும் துணிஞ்ச மாதிரி இவரோட ஃப்ரெண்டை போட்டு தள்ளிடுறாங்க. அவரு இவரை கொல்றதுக்கு பயங்கரமான ஒரு ஐடியா பண்ணிட்டு இருப்பாரு, இவங்க போட்டு தள்ளிடுவாங்க. அதுக்கு என்ன அடுத்துன்னு பாத்தீங்கன்னா, அவங்க ஃப்ரெண்டு குடும்பத்துல ஒவ்வொருத்தரா ஒவ்வொருத்தரா கொன்னுகிட்டே இருப்பாங்க. கொன்னுட்டு இருக்கும்போது இவர் அவர் பழி வாங்குறதுக்கோசரம் எந்த அளவுக்கு இவர் கீழே இறங்குறாரு, கடைசியில அவங்களை எப்படி பழி வாங்குறாருங்கிறதெல்லாம் இந்த படத்தினுடைய அடிப்பொலியான பர்ஃபார்மன்ஸை பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கங்க. அந்த அளவுக்கு ஒர்த்தான படம். அதாவது வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு வந்து நீங்க அந்த படத்தை வந்து ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு பத்து நிமிஷம் பாத்தீங்கன்னா என்னமோ படம் ஓடுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருப்பீங்க. அந்த கொலைக்கு அடுத்ததான ஒரு நடக்க விஷயங்கள் ஒவ்வொரு விஷயங்களையும் நீங்க அடுத்தடுத்து அடுத்தடுத்து நீங்க பார்க்கும்போது சீட்டின் நுனிக்கு பரபரப்புக்கு வந்து உங்களுக்கு வந்து அதாவது ஒரு வில்லன் வந்து ஒரு ஹீரோவை இந்த மாதிரி அட்டாக் பண்ண போறான்னு தெரிஞ்சா நம்மளுக்கு பயம் ஏற்படணும். அப்பதான் அந்த படத்தை பார்க்கறதுக்கு நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கும் இல்லையா? அந்த போல இந்த படத்துல வந்து அவங்க என்ன பண்றாங்களோ அதை பார்த்துட்டு நம்மளுக்கு வந்து பயம் ஏற்படுது. அந்த மாதிரி இந்த படத்தை வந்து கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கிறது உண்மையிலேயே சிறப்பான விஷயம். இந்த படத்துக்கு வந்து நம்ம என்ன மார்க் கொடுக்குறோம் எனக்கே தெரியல, அந்த மாதிரி சூப்பரா இருக்கு படம். நீங்க கண்டிப்பா இந்த படத்தை பார்த்து நீங்க என்ஜாய் பண்ணுங்க. அந்த மியூசிக் வந்து உண்மையிலே ஒரு என்ன சொல்றதுன்னா, படத்தோட ப- படத்துக்கு வந்து முக்கியமான விஷயம் என்னன்னா மியூசிக். மியூசிக்கு அடுத்தது என்னன்னு பாத்தீங்கன்னா திரைக்கதை வந்து வேகமா இருக்கணும். வேகமா இருக்கிறது அந்த மாதிரி மியூசிக் இருக்கணும். லாஸ்ட் இருபது நிமிஷத்துக்கு டைலாக்கே கிடையாது, ஃபுல்லா மியூசிக் மட்டும்தான். அந்த செண்டமேளமும் அந்த அவங்க போட்டிருக்கிற அந்த பிஜிஎம் மியூசிக்கும் அவர் அப்படியே ஸ்லோ மோஷன்ல ஜூஜி நடந்து வரும்போது போட்டிருக்காங்களே, அடிப்பொலியான பர்ஃபார்மன்ஸ். உண்மையிலே இந்த படத்தை நீங்க பாத்தீங்கன்னா என்ஜாய் பண்ணுவீங்க கண்டிப்பா. இந்த படத்துக்கு வந்து நம்ம அறுபதுக்கு மேல மார்க் கொடுப்போம். அந்த அளவுக்கு ஒருத்தான படம் தான். கிரைம் த்ரில்லர் ரசிகர்களுக்கு கண்டிப்பா அந்த படம் சாட்டிஸ்ஃபை பண்ணுங்கிறது எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இந்த படத்துல மைனஸ் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் இருந்தாலும் கூட இருந்தாலும் இந்த படத்தை வந்து முழுசும் நீங்க பார்த்து என்ஜாய் பண்றதுக்கு உண்டான எல்லா விஷயங்களும் இந்த படத்துல இருக்கு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போன்ற வீடியோகள் நிறைய நீங்க பார்க்கலாம். Thank you.